tamilserial வரலாற்றையே புரட்டி போட்ட முக்கிய சீரியலாக இருந்தது ethirneechal serial. ஆனால் தற்பொழுது சீரியலுக்கு பெரிய அளவில் வரவேற்பு குறைந்திருக்கும் நிலையில் விரைவில் தொடருக்கு முழுக்கு போட suntv நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாக உள்ளது. பெண்கள் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த சீரியலை ஆண்கள் முதல் இளம் வயதினர் என அனைவரையும் கட்டி போட்டது ethirneechal serial. இந்த தொடரில் குணசேகரின் கேரக்டரில் இயக்குனரும் நடிகருமான maarimuthu நடித்திருப்பார். அவரின் யதார்த்தமான நடிப்பும் கோபமான டயலாக்குகளும் ரசிகர்களிடம் பெரிய அளவில் வைரலானது. இதனால் டிஆர்பியில் ethirneechal serial உச்சத்தில் இருந்தது. இந்த சீரியல் கிட்டத்தட்ட 3000 எபிசோடுகள் வரை கூட செல்லும் அளவில் பலர் பேசி வந்த நிலையில் திடீரென நடிகர் maarimuthu மாரடைப்பால் உயிரிழந்தார். சீரியலின் முக்கிய கேரக்டரான அவருக்கு மாற்றாக velaramamoorthy நடிக்க வந்தார். முதல் சில எபிசோடுகளே இவரால் குணசேகரன் கேரக்டருக்கு உயிர் கொடுக்க முடியாது என ரசிகர்கள் முடிவெடுத்தனர். velaramamoorthy Agmar கிராமத்து வில்லன் போல மட்டுமே இருப்பதாகவும் அவரை தமிழ் பெண்களால் சீரியலில் ரசிக்கும் அளவு இல்லை எனவும் தொடர் பேச்சுகள் வெளிவந்து கொண்டே இருந்தது. இதனால் ethirneechal சீரியலின் டிஆர்பி மிகப்பெரிய அளவில் அடிவாங்கியது. 700 எபிசோடு மட்டுமே தாண்டியிருக்கும் ethirneechal சீரியலை விரைவில் முடிக்க டிவி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த சீரியலில் குணசேகரின் அம்மாவாக நடிக்கும் சத்யபிரியா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் சீரியலை முடிக்கப் போகிறார்களா என ரசிகர்கள் ஒருவர் கேட்ட கேள்விக்கு ஆமாம் என பதிலளித்து இருப்பது தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. இது ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இல்லை என்றாலும் maarimuthu ரசிகர்களுக்கு நிம்மதியை கொடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.